அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே நார்மல் டெய்லி வேர் சாரீ தான். இது வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் வெயிட்லெஸ் ஜார்ஜெட்டில் பண்ண சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இதில் எவ்வளோ கலர் இருக்குது, எவ்வளோ டிசைன் இருக்குன்னு. இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கலர் உள்ள ப சாரியும் இருக்குது, கான்ட்ராஸ்ட் கலரில் பார்ட்ரு அந்த மாதிரி இருக்கிற சாரியும் இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த வீடியோவில் இருக்கிற சாரீ ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரியே இருக்கும், அழகாக இருக்கும். இது வந்து வித்து ப்ளவுஸோட தான் வருது. ப்ளவுஸ் பீஸும் உங்களுக்கு காட்டியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ளவுஸ் பீஸ் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் பீஸும் வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து நான் அஞ்சுலேருந்து ஆறு நாளைக்குள்ளே உங்களுக்கு சாரீ கையில் வந்து சேரும். சாரீ கையில் வந்ததும் நீங்கள் அதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும், ஓப்பன் வீடியோ எடுக்கணும். பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுக்கணும். அதே மாதிரி சாரியும் செக் பண்ணும்போது வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாச்சும் டிஃபெக்ட் இருந்ததுன்னா நீங்கள் வீடியோவில் காட்டிக்கலாம். அப்போ நமக்கு வந்து சாரியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால கட்டாயம் வீடியோ எடுத்து வச்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா என்ன மாதிரியான சாரீலாம் கிடைக்குது, என்ன மாதிரி டிசைன் இருக்குது, என்ன ரேட்டில் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் எப்போவுமே வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அதில் நீங்கள் ஏதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சாரீ இருந்ததுன்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ வரக்கூடிய சாரீ எல்லாமே வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறதுனால நமக்கு உடனே சேல்ஸ் ஆயிடுது. அதனால உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் சாரியில் எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருங்க. இது வந்து நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி மிஷின் வாஷ் கூட பண்ணலாம். இது இந்த சாரீ வந்து எதுவும் ஆகாது. அது போக இது டெய்லி யூஸ்க்குள்ளதுனால ஒரு வேலைக்கு போகிறவங்களும் இதை தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு நல்ல சாரீ வித் ப்ளவுஸோட கிடைக்கும் போது அதை அடிக்க நிறைய வாங்கி வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி புதுசு புதுசாக சாரீ கட்டிட்டு போகலாம். அதுக்கு இந்த மாதிரி சாரீ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதில் வரக்கூடிய சாரீ வந்து உங்களுக்கு மல்டிபிளாக வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது யூனிஃபார்ம் சாரியாட்டு நீங்கள் வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், கிடைக்கும் கண்டிப்பாக. இதில் வந்து ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது. இது ஒரே டிசைனில் எவ்வளோ கலர் டிஃப்ரெண்டாட்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி அழகாக இருக்கும். இது யார் வேணாலும் கட்டிக்க முடியும். யங் ஏஜில் உள்ளவங்க தான், மிடில் ஏஜில் உள்ளவங்க தான் கிடையாது, வயசானவங்க கூட கட்டிக்க முடியும். வெயிட் இருக்காது, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த சாரீ. இது மாதிரியான சாரீகள் நிறைய வரும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி வீடியோ வந்துட்டு இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு நன்றி, வணக்கம்.